அப்பா ஆட்டோ டிரைவர், நைன் ஷுவர் அப்பா வந்து தூக்கி கொண்டு போகிற ஒரு ஆட்டோவில் கொண்டு வந்து ஸ்கூலில் நிப்பாட்டிட்டு நம்மகிட்ட இருக்கிற குறைபாடை வந்துட்டு நம்ம மெயினாக கருதக்கூடாது.
பிறந்து இருபத்தாறு நாள்ல இருந்தே அவருக்கு கொஞ்சம் போன்ஸில் வந்து ஒரு பிரச்சனை.
தன்னுடைய அந்த இயலாமையை பொருட்படுத்தாத ஒருவர்.
ஒரு மகோன்னதமான பெறுபேறை.
எங்கள் குடும்பத்தில் வந்துட்டு அம்மா டீச்சர், அப்பா ஆட்டோ டிரைவர். நான் வந்து ஏற்கனவே வந்து ஜோசப் பாஸ் வித்யாலயத்தில் ஸ்காலர்ஷிப் படித்தேன். அங்கே கிரேட் நைன் வரைக்கும் இருந்ததால் நைன் வரைக்கும் அங்கே எஜுகேட் பண்ணிவிட்டு அங்கேருந்து டென்னுக்கும் லெவனுக்கும் ஓ லெவல்ஸ் படிக்கிறதுக்காக விவேகானந்தா காலேஜுக்கு வந்தேன். இப்போ நான் அங்கே விவேகானந்தா காலேஜில் படிக்கக்குள்ள எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ், டீச்சர்ஸ் எல்லாம் வந்து நல்ல கைட்னஸ் தந்தவங்க. அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு நான் போன கிளாஸஸ் ஆன்லைனில் தான் இருந்தது. அதுலேயும் எனக்கு நல்ல கைட்னஸ் தந்தவங்க. அம்மா அப்பா வந்துட்டு எனக்கு நல்ல சப்போர்ட்டாக இருந்தவங்க. ஏன்னா எனக்கு இருக்க டிசீஸுக்காக ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆனது. பிறகு வந்து போக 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 அந்த ஸ்ட்ரகிள் எல்லாம் இல்லாமல் போயிட்டு நம்பிக்கை ஒன்று வந்தது, ஷுவர் நைன் ஏ ஷுவர் என்று சொல்லிட்டு இப்போ வந்துட்டு ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. அதில் வந்துட்டு எனக்கு நைன் ஏ ரிசல்ட்ஸ் வந்து கிடச்சிருக்கு.
பிறந்து இருபத்தாறு நாள்ல இருந்தே அவருக்கு கொஞ்சம் போன்ஸில் வந்து ஒரு பிரச்சனை, உடையிறது. அவர் நடந்து ஓடி ஆடி அப்படி திரிஞ்சாரண்டா அவர் விழுந்தாரண்டா உடைஞ்சு போயிடும். அப்படியான ஒரு பொசிஷன்ல இருந்தவர். இவர முயற்சி கூடுதல். எங்களை விட நாங்கள் ஒரு நாளும் படிங்க மகன் என்று சொல்ல மாட்டோம். அவர் தானே எடுத்து எல்லாத்தையும் படிப்பார். என்ன விஷயம் வேணுமென்றாலும் போன்ல எடுக்கிறதோ என்ன செய்யறதோ அதெல்லாம் அவர முயற்சியால தான் அவர் படிக்கிறாரு. உண்மையில அவர் முதல் கடவுளுக்கு ஒரு நன்றி சொல்லணும். அவருக்கு இந்த திறமையை கடவுள் கொடுத்திருக்கிறாரு. அதே நேரத்துல அவர் தானே முயன்று படித்தபடியே தான் இந்த அளவுக்கு நைன் ஏ எடுத்து சித்தி பெற்றிருக்கிறாரு. நான் இந்த கருவேப்பங்கனி வீலானந்தா காலேஜுக்கு கொண்டு போன இவ இவரை சேர்க்கிற அண்டே சொன்ன நான் எங்களோட பிரின்சிபல்கிட்ட, சார் உங்களோட ஸ்கூலுக்கு ஒரு பெருமையை தேடி அந்த பிள்ளையால தருவேன், நான் நைன் ஏ எடுத்து தர வைப்பேன் என்ற மகனை சொல்லி அங்கே நான் சொன்னேன். நான் அதை இன்றைக்கு நான் நிறைவேற்றிருக்கிறேன் அந்த ஸ்கூலுக்கு. உண்மையாக அங்கே இருந்த டீச்சர்ஸ் மாதிரிலாம் நல்ல சப்போர்ட் மகனுக்கு. எதுவும் விலங்கல்லாட்டியும் கிட்ட வந்து சொல்லி கொடுப்பாங்க. அப்படியான ஒரு தன்மையுடைய ஆட்கள்.
நம்மகிட்ட இருக்கிற குறைபாடை வந்துட்டு நம்ம மெயினாக கருதக்கூடாது. குறைபாடுகளை தாண்டி நம்ம நம்மகிட்ட எல்லார்ட்டையும் ஏதாவது ஒரு ஸ்பெஷலான எபிலிட்டி இருக்கும். அந்த எபிலிட்டியை நம்ம யூஸ் பண்ண பழகணும். அடுத்தது வந்துட்டு நமக்கு சுற்றி இருக்கிற எல்லாரும் தரக்கூடிய அந்த சப்போர்ட்டை வந்துட்டு சரியான விதத்தில் நம்ம யூஸ் பண்ணிக்கொள்ளணும். அடுத்தது வந்துட்டு நமக்கு இருக்கக்கூடிய அந்த நாலேஜ் அதை வந்து நம்ம சரியாக பயன்படுத்திக் கொள்ளணும். அதாவது வேஸ்ட் பண்ணாமல் அந்த டைம், நாலேஜ் அது எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணாமல் சரியான விதத்தில் வந்துட்டு நம்ம பயன்படுத்தினோம்னா அந்த காடோட வழிகாட்டலாலையும் நம்ம நம்மளோட ஹார்ட் ஒர்க்காலையும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரோட ஹெல்ப்பாலையும் நிச்சயமாக நம்ம நினைச்ச கோலை நம்ம அடையலாம்.
இவருக்கு இப்போ ஒரு பிரச்சனை ஒன்று வந்திருக்குது. என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இவர் அந்த முள்ளந்தண்டு வளைஞ்சிட்டு ஆளுக்கு என்னன்னு சொன்னால், இவர் அந்த அந்த சின்னல்ல அந்த பிரச்சனையால் ஒரு முள்ளந்தண்டு வளைஞ்சிருக்குது. அப்போ கொழும்புல தான் நாங்கள் கிளினிக் காட்டுறோம். நாங்கள் டாக்டர் உடனே சொல்லிட்டாரு, இவருக்கு அந்த முள்ளந்தண்டை நீங்கள் சர்ஜரி செய்ய வேணும், செய்ய இல்லாட்டி பிறகு பிள்ளையோட உடல் உறுப்புகளை எல்லாம் அமர்த்தி இதாக்கிடும், அதுக்காக வேண்டி நீங்கள் உடனடியாக செய்ய வேணும்னு சொல்லியிருக்கிறாரு. செய்து அதை அடுத்த நடவடிக்கைக்கு இவரை எடுக்கணும்.
எனக்கு வந்து இருந்த சவால்கள் வந்துட்டு கண்டினியூஸ்லி வந்து இருக்கே இல்லாத அந்த மாதிரி சிரமங்கள் இருந்தது. அடுத்தது வந்துட்டு எக்ஸாம்ஸ் வந்துட்டு எழுதக்குள்ள அந்த கொள்நிலைகளை மாற்றிருக்க வேண்டிய சுச்சுவேஷன்ஸ் வந்தது. அடுத்தது நடந்து போகிறதுக்கு வந்துட்டு அப்பா தான் தூக்கி கொண்டு போகிறது கிளாஸுக்குள்ளே. கண்ண கடந்துறதுக்கு நடக்க இயலாது, மண்ணுக்கால் நடக்க இயலாது. அப்போ அப்பா தான் தூக்கி கொண்டு போகிற ஒரு ஆட்டோவில் கொண்டு வந்து ஸ்கூலில் நிப்பாட்டிட்டு கிளாஸ் ரூமுக்கு முன்னுக்கு நிப்பாட்டிட்டு உள்ளே கொண்டு இறக்கி கொண்டு விடுவார். அம்மா டீச்சர்ன்றதால ஸ்கூலில் இருந்துட்டு இடைக்கிடையே வந்து என்ன பார்த்துக்கொள்வாங்க. ஒரு நல்ல வழிகாட்டல் ஒன்று தந்தவங்க. எல்லாரோடையும் வந்து ஃப்ரெண்ட்ஸோடையும் சகஜமாக பழகினா எனக்கு வந்துட்டு எல்லாரும் யாரும் வந்து விளக்காமல் எல்லாரும் வந்து நல்லா ரெஸ்பெக்ட் கொடுத்தவங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னை வந்துட்டு நல்லா சகஜமாக பழகி அவங்க நல்லா பேசி எனக்கு வந்துட்டு முடியாமை காரணம் அதை வந்து காட்டவே இல்லை. அவங்க சகஜமாகவே பழகினவங்க. டீச்சர்ஸ் நல்லா வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நல்லா கிளியராக சொல்லுவாங்க. ஸ்ட்ரகிளான பாடங்களில் வந்துட்டு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் போட்டு டீச்சர்ஸில் ஹெல்ப் பண்ணி எடுத்துட்டு அதுலேருந்து நான் கொஞ்சம் ட்ரெயின் ஆனேன்.
தன்னுடைய அந்த இயலாமையை பொருட்படுத்தாத ஒருவர். இயலாண்மை என்பது தனது முன்னேற்றத்திற்கு தடையல்ல என்ற ஒரு ஒரு ஆளுமையோட செயற்படுபவர். அதோடு தன்னால் முடியும் என்ற எல்லாவற்றிலும் முடியும் என்ற ஒரு ஆற்றலுடையவர். நல்லாக வரையக்கூடிய ஒருவர். சித்திர போட்டியில் எல்லாம் நிறைய பரிசுகளை பெற்றிருக்கின்றார். ஒழுக்கத்தில் சிறந்தவர். ஆசிரியருடன் நடப்பது, பண்பாக பேசுவது, மற்ற மாணவர்களுடன் அன்பாக பழகுவது, அவரை அனைவரும் விரும்புவார். அவ்வாறான ஒரு மாணவன் எங்கள் பாடசாலைக்கு ஒன்பது திறமை சித்திகளை பெற்று தந்ததை இட்டு பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இது எங்கள் பாடசாலைக்கும் எமது அதிபருக்கும் எனக்கும் கிடைத்த மாபெரும் வெற்றியாக இதை நான் இருக்கின்றேன்.
தனக்கு வந்த தங்கு தடைகள், தாமதங்கள், இடைஞ்சல்கள், இன்னல்கள் அவ்வளவையும் தகர்த்தெறிந்து ஒரு மகோன்னதமான பெறுபேறை பெற்று தந்திருக்கின்றார். ஒன்பது ஏத்தர சித்திகளை இந்த முறை ஓயல் பெறுவற்றினுடைய அறுவடையாக எங்களுக்கு தந்திருக்கின்றார். இவருக்கு ஏற்கனவே நான்கு தடவைகள் அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இப்பொழுதும் கூட இவர் ஒரு அறுவை சிகிச்சையை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார். அதற்கெல்லாம் மத்தியில் தான் மிக பெரும் வரமாக தவமிருந்து பெற்றார் போல இந்த பெறுபேற்றை ஈட்டி தந்திருக்கின்றார் என்பது எங்கள் எல்லோருக்கும் மிகுந்த சந்தோஷத்தை தருகின்றது. பணிவு கொண்ட ஒரு மாணவன், அந்த பணிவு தான் இவரை உயர்த்தி வைத்திருக்கின்றது என்று நாங்கள் கருதுகின்றோம்.
எனக்கு எதிர்காலத்தில் வந்து சின்ன வயசுலேருந்து ஐசிடியில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தது. அதால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த என்னவா ஆகலாம்னு நாலேஜ் எடுத்துகிட்டு இப்போ நான் கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் அந்த இது ஒன்று இருக்குது. இந்த ஸ்ரீலங்காவில் ஒரு ஒன் ஆஃப் அந்த பெஸ்ட் பொசிஷனில் இருக்கணும்ன்ற ஒரு விருப்பம் இருக்குது. அந்த ஒரு கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் அந்த மெயினாக அந்த ஒரு ட்ரீமில் தான் இருக்கேன்.